வணக்கம், welcome to Maya's Kitchen. இன்றைக்கி நவதானிய தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன கப்பில் கேழ்வரகு, முழு கோதுமை, பச்சை பயிறு, கருப்பு கொண்டக்கடலை, மக்காச்சோளம், கம்பு, வெள்ளை சோளம், சிகப்பு அரிசி, சிகப்பு அரிசிக்கு பதிலாக கவுனி அரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாம், கருப்பு உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவின தானியங்களை பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சு எடுக்கணும். இன்றைக்கி நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஊற வச்சிருக்க தண்ணி யூஸ் பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்க தண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா மாவு ரொம்ப புளிப்பேறாமல் இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இது பொதுவாக அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்தில் புளிச்சிரும். குளிர்காலத்தை பார்த்திங்கன்னா கூட ரெண்டு மணி நேரம் ஆகும். இந்தளவு நல்லா புளிச்சு வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து எடுத்துகிட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அதிக சத்துக்கள் நிறைந்த நவதானிய தோசை பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. தேங்காய் சட்னி இருந்தாலே ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மாயாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.